ஆசீர்வாத தீர்க்கதரிசன ஊழியங்கள் வழங்கும் உங்கள் ஆசீர்வாத நேரம்.
இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் நாம் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும் என்ற வார்த்தையின்படி நாம் ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்ந்து நாம் ஆராதிக்க கர்த்தர் உதவி செய்தார். கர்த்தருடைய பிரசன்னம் எங்கே இறங்கி வருகிறதோ அந்த இடத்துல இதோ நான் உங்கள் நடுவில் இருக்கிறேன் என்று சொன்ன கர்த்தர் இருக்கிறவராகவே காணப்பட்டு நாம் நடுவிலே உலாவுகிறார், நாம் பக்கத்திலே நிற்கிறார். ஆண்டவருடைய பிரசன்ஸ் எப்பொழுதுமே நாம் துதிக்கும் பொழுது, நாம் மனமகிழ்ச்சியா இருக்கும் பொழுது அந்த பிரசன்னத்தை உணர முடியும். இப்பொழுதும் மிகவும் கவனமாய் ஆண்டவருடைய வார்த்தையிலிருந்து நாம் சற்று தியானிக்கிற இந்த வேளையில கூட கர்த்தர் தாமே உங்கள் நடுவிலே கிரியை செய்வாராக. சங்கீதம் 37 எடுத்துக்கொள்ளும் பொழுது நீதிமான்களுடைய சுதந்திரத்தை பற்றியும் துன்மார்க்கருக்கு கலாமிட்டி வரும் என்று சொல்லியும் துன்மார்க்கருக்கு என்ன என்றும் அந்த சங்கீதம் தெளிவாய் கூறுகிறது. 37ஆம் சங்கீதத்துல 3 முதல் இப்பொழுதும் வாசிப்பதை கவனமாய் யாவரும் சேர்ந்து என்னோடு கூட இணைந்து வாசிக்கும்படி உங்கள் கைகள்ல வேத புத்தகத்தை எடுத்துக்கொண்டு யாவரும் மிகவும் ஆர்வத்தோடு எதிர்பார்ப்போடு கூட இருங்கள், வாசியுங்கள். அப்பொழுது நீங்க வாசிக்கையில், நீங்க அவரை தேடுகையில் இப்பொழுதும் நீங்க கண்டுபிடிப்பீர்கள், அவருடைய விடுதலை உணர்வீர்கள், அற்புதத்தை பெற்றுக் கொள்வீர்கள். சங்கீதம் 37 3வது வசனம், கர்த்தரை நம்பி நன்மை செய், தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள். 4வது வசனம், கர்த்தரிடத்தில் மன மகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். கர்த்தரிடத்தில் மன மகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். 3வது வசனத்துல கர்த்தரை நம்பி நன்மை செய்வது, தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள்வது. 4வது வசனத்துல கர்த்தரிடத்தில் நீ மன மகிழ்ச்சியாயிரு, கர்த்தரை நம்புவது, கர்த்தரை நம்பி நன்மை செய்வது, தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள். ஆண்டவர் நம்முடைய தேசத்துல நம்மை குடியிருக்க பண்ணி இருக்கிறார். குடியிருக்கும் எல்லைகளை ஒவ்வொருவருக்கும் கொடுத்திருக்கிறார். அவர் தம்முடைய ரத்தத்தினாலே, சொந்த ரத்தத்தினாலே தோன்ற பண்ணி பூமியின் எல்லைகளை கொடுத்து குடியிருக்க பண்ணி இருக்கிறார். ஆதலால் அதிலே நீங்க வாசம் பண்ணுங்க, குடியிருங்க, சந்தோஷமா இருங்க என்று சொல்லி யார் சந்தோஷமா இருக்க முடியும்? நீதிமான்கள் கர்த்தருக்குள்ளாக எப்பொழுதும் அவங்களுடைய வீட்டுல ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டாயிருக்கும். அவங்க எப்பொழுதும் சந்தோஷமாய் இருப்பாங்க. ஏனென்றால் அவங்க மீட்கப்பட்டவங்க, அவங்க கழுவப்பட்டவங்க. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால அவங்க மீட்கப்பட்டார்கள், கழுவப்பட்டார்கள், நீதிமான்களாக்கப்பட்டார்கள். ஆதலால் கர்த்தரை நம்பி நன்மை செய்வது நம்முடைய பொறுப்பாக இருக்கிறது. கர்த்தரை நம்புவது, நாம் கர்த்தர் மேலேயே நம்முடைய நம்பிக்கையை வைக்க வேண்டும். வேறு மாம்ச பலத்தையோ நம்முடைய புய பலத்தையோ நம்பாமல் வேறு எதையும் நாம் நம்புகிறத நம்ம விட்டுவிட்டு பிரபுக்கள் பேரில் பற்றுதல் வைப்பதை விட நாசில் சுவாசமுள்ள எந்த மனுஷனை நம்புவதை விட்டுவிட்டு கர்த்தர் மேல் உங்கள் நம்பிக்கையை வைப்பீர்கள் என்றால் நீங்க நன்மை செய்ய முடியும். தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள்ள முடியும். சத்தியத்தை மேய்ந்து கொள்வது என்றால், ஆங்கிலத்திலே வாசிக்கிறேன், trust in the Lord and do good, dwell in the land and feed on his faithfulness என்று பார்க்கிறோம். Feed on his faithfulness என்று சொல்லி நாம் ஒரு மொழிபெயர்ப்புல வாசிக்கிறோம். இன்னொரு மொழிபெயர்ப்பு கூறுகிறது, you dwell in the land and feed surely on his faithfulness and truly you shall be fed. நீங்க நிச்சயமாகவே உங்களுக்கு ஆகார குறைவு கிடையாது. நீங்க வசனத்தினால நீங்க போஷிக்கப்படுவீங்க. வார்த்தையினால இந்த தீர்க்க தரிசன வார்த்தைகள் ஒவ்வொன்றும், வாக்குத்தத்தங்கள் ஒவ்வொன்றும் ஆம் என்றும் ஆமேன் என்றும் எழுதப்பட்டிருக்கிறது. உங்கள் ஒவ்வொருவருக்கும் பலிதமாகும்படிக்கு நீங்க விசுவாசிப்பீர்கள் என்றால் ஒவ்வொன்றும் உங்களுக்கு பலிக்கும். அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். ஆதலால் அவருடைய உண்மை நம்ம உண்மையோடு தொழுது கொள்ள வேண்டும், ஆவியோடு தொழுது கொள்ள வேண்டும். கருத்தோடு ஜெபிப்பது, கருத்தோடு பாடுவது, ஆவியினை நிரம்பி ஜெபிப்பது, இன்னும் நம்ம கட்டாயமாய் நிச்சயமாக அவருடைய உண்மை, அவருடைய சத்திய வார்த்தைகள் யதார்த்தம் வாய்ந்தவைகள். இந்த வேதாகமம் முழுவதும் யதார்த்தம் நிறைந்த உண்மையின் வார்த்தைகள், மெய்யான வார்த்தைகள். அவைகளை கொண்டு நாம் நம்முடைய ஆத்துமாவை போஷிக்க வேண்டியது மிகவும் அவசியம். வேதத்தை ஒவ்வொரு நாளும், உண்மை உள்ளவரின் வார்த்தையை ஒவ்வொரு நாளும் முதலாவது வேதத்தை திறந்து நாம் வாசிக்க வேண்டும். பின்பு அதை நன்கு தியானிக்க வேண்டும். நமக்கென்று அதை வாசிக்க வேண்டும். நமக்கென்று அதை உட்கொள்ள வேண்டும். அதுதான் ஆத்துமாவுக்கு மன்னா, அதுதான் உங்களுடைய ஆவிக்கு உணவாய் இருக்கும். ஆதலால் உண்மையுள்ள அவருடைய வாயின் வார்த்தைகளை, அந்த ஜீவனுள்ள வார்த்தைகளால அவர் போஷிக்கிறார், மெய்யாகவே போஷிப்பார் என்று சொல்லி ஆம்பிளிஃபைட் கிளாசிக் வெர்ஷன்ல இப்பொழுது வாசிக்க கேட்டீங்க. கர்த்தரை நம்பி நன்மை செய்வது, தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள்வது. நான்காவது வசனத்துல கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு. முதலாவது கர்த்தரை நம்ப வேண்டும், சத்தியத்தை மேய்ந்து கொள்ள வேண்டும். அடுத்த வசனத்துல கர்த்தரிடத்தில் மன மகிழ்ச்சியாயிருப்பது, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு. மனமகிழ்ச்சி முகமலர்ச்சியை தரும். மன துக்கத்தினாலே ஆவி முறிந்து போகும். மன மகிழ்ச்சியை நாம் தக்க வைத்துக் கொள்வதற்கு என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவரை நோக்கி அவர் இருக்கிறார் என்ற உணர்வு முதலாவது வர வேண்டும். இயேசு கிறிஸ்து ஓடு நான் பேச போகிறேன், அவரோடு நான் பேசுகிற இந்த சம்பாஷணை அவருக்கு பிரியமானதாய் இருக்க போகிறது. அவர் என்னை தமக்கு பிரியமாய் மாற்ற போகிறார். என்னுடைய வாழ்வை ஒப்பு கொடுக்கிறேன் என்று ஒப்பு கொடுத்து ஒவ்வொரு சிறு சிறு தவறுகளையும் பெரிய தவறுகளையும் அவரிடத்தில் உண்மையாய் அறிக்கையிடுவீர்கள் என்றால் உங்கள் பாவங்களை மன்னித்து நீங்க அறிக்கை செய்து விட்டுவிட தீர்மானித்து அவருடைய சமூகத்துல தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆதலால் ஒரு நித்திய வாழ்வை ஆண்டவர் கொடுக்கும்படியாக இந்த வார்த்தையை எழுதி வைத்திருக்கிறார். ஒவ்வொன்றையும் அறிக்கை செய்து விட்டுவிட தீர்மானம் எடுத்து விட்டுவிடும் பொழுது நிச்சயமாகவே நீங்க தீர்மானம் செய்யும் பொழுதே ஆண்டவர் உங்களுக்கு கிருபை கொடுப்பார். பாவம் செய்யாதபடிக்கு அவருடைய வார்த்தையை உங்கள் இருதயத்தில வைத்து எழுதி வைப்பார். அது உங்களுடைய உள்ளத்திலே உணர்த்துவார். எது தவறு எது நல்லது என்று சொல்லி உங்களுக்கு நல்ல ஆகாரத்தை நல்ல சத்தியத்தை ஆண்டவர் உட்கொள்ளும்படிக்கு செய்வார்.
அப்பொழுது நாம் கர்த்தருக்குள்ளாக கர்த்தரிடத்தில் மன மகிழ்ச்சியாய் இருக்க முடியும். கர்த்தரிடத்தில் மன மகிழ்ச்சி. கர்த்தரை துக்கப்படுத்துவது, வருத்தப்படுத்துவது அவருக்கு விசனமாய் இருக்கும். கர்த்தரிடத்தில் நாம் மனமகிழ்ச்சியாய் இருப்பது என்றால் அவருக்கு பிரியமானதையே செய்ய விரும்புகிறேன் என்று சொல்லி ஒப்பு கொடுத்து உங்களுடைய வழிகளெல்லாம் ஒப்பு கொடுக்கும் பொழுது நிச்சயமாகவே அந்த சந்தோஷம் வரும். நீங்கள் மற்றவர்களுக்கு எந்த தவறை இழைத்திருந்தாலும் கூட அதற்கு மன்னிப்பு கேட்க வேண்டியது அவசியம், ஒப்புரவாக வேண்டியது அவசியம். நம் உள்ளத்திலே ஒரு கசப்பையும் வைத்திருக்க கூடாது. இயேசு கிறிஸ்துவினுடைய குணம் மன்னிக்கிற குணம், மன்னிக்கிற சிந்தை அவருக்குள்ளே இன்றைக்கும் உங்களை பார்க்கும் பொழுது இருக்கிறது. அதனால் ஆத்துமாவே, உன் துர்க்குணத்தை, உன் கசப்பை நீ விட்டுவிடு என்று சொல்லுகிறார். சகலவித துர்க்குணத்தையும் கசப்பையும் உங்களை விட்டு ஆண்டவர் எடுத்து போடும்படியாக இந்த வார்த்தையை உங்களுக்கு நேராய் அனுப்பி கொண்டிருக்கிறார். நீங்க சத்தியத்தை மேய்ந்து கொள்ளும்படியாக அவர் உங்களை புல்லுள்ள இடங்களிலே நடத்தி கொண்டிருக்கிறார். கர்த்தர் உங்கள் மேய்ப்பராய் இருக்கிறார். நீங்கள் தாழ்ச்சி அடைவது இல்லை. நீங்க எந்த காரியத்திலும் குறைவாய் இருக்க போவது இல்லை. உங்களுடைய சரீர சுகம் குறைந்து போகாது. அவர் உங்களை புல்லுள்ள இடங்களிலே மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையிலே உங்களை கொண்டு போய் விடுவார். அவர் உங்களுக்குள்ளே கொடுக்கிறதான இந்த சத்திய வார்த்தை, உங்களுக்கென கொடுக்கிற இந்த வார்த்தை உங்களுக்கு சமாதானம் நிறைந்த வார்த்தை, உங்களுக்கு சமாதானத்தை கொண்டு வருகிற வார்த்தையாய் இருக்கிறது. அமர்ந்த தண்ணீர்கள் என்று சொல்லும் பொழுது, ஒரு ஸ்டில் வாட்டர் என்று சொல்லும் பொழுது, ஒரு அமைதியை உங்கள் உள்ளத்துல இப்பொழுதே கட்டளையிடுகிறார். புல்லுள்ள இடம் என்று சொல்லும் பொழுது நல்ல ஆகாரம் உள்ள இடத்தை அல்லது நல்ல ஒரு சத்துணவை உங்கள் ஆத்துமாவுக்கு கொடுத்து உங்கள் ஆத்துமா மரித்து கிடக்க கூடாது, உங்களுடைய ஆவி மனிதன் உயிர்ப்பிக்கப்பட வேண்டுமே என்று சொல்லி அக்கிரமத்தினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாய் இருந்த உங்களை ஆண்டவர் தம்முடைய ஆவியினாலே உயிர்ப்பித்தார், ரட்சித்தார். நீங்கள் அவரோடு கூட விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்படுகிறீர்கள். இது உங்களால் உண்டாகிறது அல்ல, இது கர்த்தருடைய சுத்த ஈவு. ஆனால் ஒன்றே ஒன்று செய்யணும், அவர் உங்கள் வேண்டுதல்களை அருளி செய்ய வேண்டும் என்றார். அடுத்த வசனம் 37:5, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்ற வார்த்தை இருக்க, நாம் நம்முடைய வழிகளை நமக்கென்று நம்முடைய வேஸ் எப்பொழுதுமே ஒரு கமிட் பண்ணப்பட்ட ஆண்டவருடைய சமூகத்துல நாம் அர்ப்பணிக்க வேண்டியது அவசியம். Commit your way to the Lord. உன்னுடைய வழிகளை நீ ஒப்பு கொடுத்துரு. ஆண்டவரிடத்துல கமிட் பண்ணுகிறேன் பண்ணுகிறேன் என்று சொல்லிவிட்டு உங்க வழிகள்ல இஷ்டம் போல நடக்கக்கூடாது. உங்களுடைய சுய புத்தியின் மேல சாயக்கூடாது. உங்கள் வழிகளில் எல்லா வழிகளிலும் அவரை நினைத்துக் கொள்ள வேண்டுமா? அப்படிதான் வேதவசனம் சொல்லுகிறது. Commit your way to the Lord, trust also in the Lord என்று சொல்லி, அப்பொழுதுதான் ஆண்டவர் உங்களுடைய காரியங்களை எல்லாம் நீங்க சொல்லும் பொழுது, உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலோ, காரியங்கள் எதுவாக இருந்தாலோ, உங்களுடைய வழிகள் அவருக்கு பிரியமாய் இருக்கும் பொழுது சத்துருவாய் இருந்தாலும் உங்களோடு சமாதானம் ஆவாங்க. வேத வசனம் அப்படி சொல்லுகிறது. உங்கள் வழி கர்த்தருக்கு பிரியமாய் இருந்தால் உன் சத்துருவும் உன் சத்துருக்களும் உன்னோட கூட சமாதானமாகும்படி செய்வார் என்று வேத வார்த்தை கர்த்தர் உங்களுக்கு நேராய் அனுப்பி கொண்டிருக்கிறார். அப்படி என்றால் உங்கள் வழி கர்த்தருக்கு பிரியமாயிருக்கிறதா? சற்று யோசித்து பாருங்கள். உங்கள் வழிகளை சீர்தூக்கி பாருங்கள். உங்கள் வழி நிறையற்ற வழியாய் இருக்கிறதா? உங்கள் வழி ஒரு செமையான வழியாக இருக்கிறதா? மரண வழியாய் இருக்கிறதா? நலமான அவருடைய பார்வைக்கு நலமான வழியா அல்லது தீங்கான வழியிலே போய்கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தர் இந்த வேளையிலும் கூட உங்களோடு சொல்லுகிற காரியம், நீ உன் வழியை எனக்கு ஒப்புவித்து விடு, என் மேல் நம்பிக்கையாயிரு, என் மேல் நம்பிக்கையாயிரு, மன மகிழ்ச்சியாயிரு, நான் உன் வேண்டுதலை அருளி செய்வேன். வழியை என்னிடத்துல ஒப்புவித்து என் மேல் நம்பிக்கையாயிரு. மன மகிழ்ச்சி மட்டும் அல்ல, நம்பிக்கையாயிரு. உன் வழியெல்லாம் ஒப்பு கொடுத்து விடு. செம்மையான வழியில நீ நடக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். நலமல்லாத வழியில நடவாதிருங்கள். ஆண்டவருடைய வார்த்தை இது, ஆண்டவருடைய தீர்க்க தரிசன வார்த்தை. செம்மையான வழி, செம்மையான வழி, அவருக்கு பிரியமான வழி, அவருடைய சித்தத்தின் படியான வழி. ஆண்டவரே, எது கரெக்ட் எனக்கு காண்பீங்க, சரியான வழியை எனக்கு காண்பீங்க, உமக்கு சித்தமானதை எனக்கு போதித்தருளுங்க, உங்களுடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியில நடத்தட்டும் அப்பா என்று சொல்லி இப்பொழுதே நீங்க ஒப்பு கொடுத்து விடுங்க. கர்த்தர் உங்கள் காரியங்களை எல்லாம் வாய்க்கப்பட போகிறார். யோவான் 14வது அதிகாரம் 13வது வசனம், நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்பீர்களோ குமாரனை பிதா மகிமைப்படும்படியாக அதை செய்வேன் என்று சொல்கிறார். நீங்கள் என் நாமத்தினாலே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீங்க கேட்கிறத பிதா மகிமைப்படும்படியாக இயேசு கிறிஸ்து அதை செய்வேன் என்று சொல்லுகிறார். இப்படி அவர் வாக்கு கொடுக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நீங்க கேட்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே கேட்கும் பொழுதே அவருடைய நாமம் மகிமைப்படுகிறது. அப்பொழுது அவர் செய்கிறார். மேலும் வேதவசனம் சொல்லுகிறது, யோவான் 15:8 பார்க்கும் பொழுது, நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். நீங்கள் நிலைத்திருக்க வேண்டும் என்றும் கர்த்தர் உங்களோடு சொல்லுகிறார். நீங்கள் நிலைத்திருக்கும் பொழுது மட்டுமே நீங்க என்ன கேட்கிறீங்களோ பிதாவுடைய நாமம் மகிமைப்படும்படிக்கு அவர் செய்வார், காரியத்தை வாய்க்க பண்ணுவார். நீங்க கேட்டுக்கொள்வது உங்களுக்கு செய்யப்படும். எப்பொழுது நீங்க அவருக்குள் நிலைத்திருக்கும் பொழுது அவருடைய வார்த்தைகள் உங்களுக்குள்ளே நிலைத்திருக்க வேண்டும். அவரில் நிலைத்திருக்கிறேன் என்று சொல்லியும் நம்ம அவர் நடந்த வழியில நடக்காமல் இருக்கக்கூடாது. அவர் நடந்தபடியே நாமும் நடக்க வேண்டும் என்று சொல்லி வேதவசனம் சொல்கிறது. ஒளி உங்களோடு இருக்கையில் அந்த ஒளியிலே நீங்கள் நடவுங்கள். அவருக்குள்ளாக நாம் நடக்க வேண்டியது அவசியம். நம்முடைய ஆவிக்குரிய நடை, உங்களுடைய ஆவிக்குரிய நடை, உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்வு, உங்களுடைய சரீரத்துக்கு அடுத்த வாழ்வு மட்டுமல்ல, உங்களுடைய ஆத்மா மிகவும் முக்கியம். ஆவி, ஆத்மா, சரீரத்தை கர்த்தர் நம்ம ஒவ்வொருவருக்கும் தந்திருக்கிறார். அந்த ஆவியினாலும் ஆத்மாவினாலும் சரீரத்தினாலும் மகிமைப்படுத்த வேண்டியது அவசியம். எப்பொழுது அவர் மகிமைப்படுவார் என்றால் நாம் அவருக்குள்ளே நிலைத்திருக்க வேண்டியது அவசியம். அவருடைய வார்த்தை நமக்குள்ளே காணப்பட வேண்டியது அவசியம். வார்த்தையின் செறிவு தேவை. வார்த்தை அதிகமாக நாம் உட்கொள்ள வேண்டும். அதுதான் ஆவிக்குரிய மன்னா, அதுதான் உணவு, அதுதான் உங்களுடைய வாழ்வில கர்த்தருடைய வசனம் மட்டும் உங்களுக்கு மனமகிழ்ச்சியா இருக்கட்டும். அந்த வார்த்தை உங்களுக்கு மனமகிழ்ச்சியா இல்லாவிட்டால் நீங்க உங்களுடைய துக்கத்துல அழிந்து போக வாய்ப்புண்டு, கெட்டு போக வாய்ப்புண்டு. அதனால் மிகுந்த ஜாக்கிரதையாயிருப்போம். நீங்க மிகுந்த கனிகளை கொடுக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார்.
அதனால பிதா மகிமைப்படுவேன் என்று சொல்லுகிறார். எனக்கும் நீங்கள் சீஷரா இருப்பீர்கள் என்று சொல்லுகிறார். ஆதலால் மிகுந்த கனிகளை கொடுக்கும்படிக்கு நாம் என்ன கனிகளை எல்லாம் கொடுக்க வேண்டும்? கனிகள் என்று சொல்லும் பொழுது ஆவிக்குரிய கனிகள் கலாத்தியர்ல எழுதப்பட்டிருக்கிறது. அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், சாந்த விசுவாசம், இச்சை அடக்கம் என்று சொல்லி சந்தோஷத்தோடு கூடிய பொறுமை கொலோசையர் நிருபத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. சாதாரண பொறுமை அல்ல, சந்தோஷத்தோடு கூடிய பொறுமை, அன்போடு கூடிய சந்தோஷம், சந்தோஷத்தோடு சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணங்கள், இவைகள் எல்லாம் அந்த 9 வித கனிகளும் அதில் அடங்கி இருக்கிறது. அந்த கனிகள் முற்றிலுமாக நாம் கொடுக்க வேண்டியது அவசியம். நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன் என்கிறார். நீங்கள் கனி கொடுக்கும்படிக்குதான் நான் உங்களை ஏற்படுத்தினேன் என்று சொல்லுகிறார். நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவை கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு கொடுக்கத்தக்கதாக நீங்கள் கனி கொடுக்க வேண்டும். நீங்கள் போய் கனி கொடுக்க வேண்டும். உங்கள் கனி நிலைத்திருக்க வேண்டும் என்று கர்த்தர் திரும்ப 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 உங்களை பார்த்து சொல்லுகிறார். நான் உங்களை தெரிந்து கொண்டேனே, நான் உங்களை நற்குல திராட்சை பழங்களை தரும்படிக்கு நான் காத்திருக்கிறேனே, நீங்கள் என்ன கனிகளை இயேசு கிறிஸ்துவினுடைய நாமம் மகிமைப்படுவதற்காக கொடுக்க விரும்புகிறீர்கள்? நற்கிரியைகளாகிய கனிகள், ஆத்துமாக்களாகிய கனிகள், இன்னும் ஆவியின் கனிகள் அன்பாயிருக்க நாம் பழக வேண்டும். அன்பு கர்த்தர் கட்டளையிட்டிருக்கிற ஒரு பிரமாணமாய் இருக்கிறது. ஒரு தேவன் உன்னை படைத்த கர்த்தரிடத்துல நீ முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் முழு சிந்தையோடும் முழு கவனம் வைத்து நீ முதலாவது அன்பு கூறு. நீ உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் அன்பு செலுத்து. உனக்குள்ளே அந்த அன்பை கொடுக்க விரும்புகிறேன் என்று சொல்கிறார். அந்த தேவ அன்பு, தெய்வீக அன்பு, சாதாரணமாய் அனுஷிகமாய் அன்பு காணப்படும். பிள்ளைகள் பெற்றோர்கள் என்ற அன்பு இருக்கலாம், ஆனாலும் தெய்வீக அன்பு ஊற்றப்பட வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் இந்த வேளையில் சொல்கிறார். அந்த தெய்வீக அன்பு சகலத்தையும் தாங்கிக் கொள்ளும், சகலத்தையும் சகிக்கும். அதற்கு பொறாமை வராது. அந்த அன்புல வேதனை இருக்காது. அந்த அன்புல பயம் இருக்காது. பயப்படுகிறவன் அன்பிலே பூரணப்பட்டவன் அல்ல. அதனால அன்பு என்கிற கனியில நம்ம பூரணப்பட வேண்டும். சந்தோஷம் நிறைவாய் காணப்பட வேண்டும். சமாதானம் நிறைவாய் காணப்பட வேண்டும். விசுவாசம் நிறைந்திருக்க வேண்டும். இந்த ஒவ்வொரு குணாதிசயமும் அவருடைய ஒவ்வொரு தன்மைகளும் அந்த கனிகள் முழுவதும் நம்மை கொடுக்கும்படிக்குதான் அவர் தெரிந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்கிறார். கனியற்ற மரம் ஒரு வெட்டப்பட்ட மரமாய் இருக்கும். கனியற்ற ஒரு வாழ்க்கைய யாரும் நாம் விரும்புவது இல்லை. பிரயோஜனம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி நீங்க விரும்புறீங்க. நான் மிகவும் கனி கொடுக்கணுமே, மிகவும் என்னுடைய வாழ்க்கை ஒரு நல்ல ருசி நிறைந்த ஒரு அனுபவமாய் இருக்கணுமே. நமக்கு மாத்திரம் அல்ல, நம்முடைய குடும்பத்திற்கும் நல்ல கனிகளை கொடுக்கும்படிக்கு, நம் மூலமாய் அவருடைய நாமம் மகிமைப்படும்படிக்கு, நம் தேசத்திலே மகிமைப்படும்படிக்கு, ஆலயங்களிலே அவருடைய நாமம் மகிமைப்படும்படிக்கு மிகுந்த கனிகளை கொடுக்கும் பொழுதுதான் ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும். ஆண்டவருடைய நாமம் மகிமைக்காக வாழும் வாழ்க்கை மிகவும் தேவை. அதனால நீங்க அந்த கனி கொடுப்பதுல நிலையாய் நிலைத்திருக்கும் பொழுது, கனி கொடுத்து கொண்டே இருக்கும் பொழுது, தொடர்ந்தேச்சியாய் அவர் மேல விசுவாசம் வைத்துக் கொண்டே அந்த விசுவாசம் என்கிற கனியும் பூரணமாய் இருக்கணும். விசுவாசம் என்பது ஒரு வரமாகவும் இருக்கிறது. 9 வித வரங்கள் இருக்கிறது. ஆவிக்குரிய கனிகள், ஆவிக்குரிய வரங்கள் ஒவ்வொன்றும் காணப்பட வேண்டியது அவசியம். அந்த கனிகள் பூரணப்பட்டதாய், விசுவாசம் பூரணப்பட்டதாய் இருக்கும் பொழுது மட்டுமே அது முயற்சி செய்ய முடியும், அது கிரியை செய்யும், அது பிரயோஜனம் உள்ளதாய் இருக்கும். நீங்க எதை கேட்டுக்கொள்றீங்களோ அது உங்களுக்கு செய்யப்படும். நம்முடைய விசுவாசம் பூரணமாய் இருக்க வேண்டும், அது மிகுதியாய் இருக்க வேண்டும். அது வீக் ஃபெய்த்தா இருக்கக்கூடாது, ஸ்ட்ராங் ஃபெய்த்தாக, கிரேட் ஃபெய்த்தாக, மிகவும் பலமுள்ள விசுவாசமாக, அது பெரிய விசுவாசம். ஸ்திரீயின் விசுவாசம் பெரியது என்று சொன்னார் ஆண்டவர் நிறைய இடங்கள்ல. அதே போல நூற்றுக்கு அதிபதியின் விசுவாசத்தை மெச்சிக் கொள்ளுகிறார். ஆண்டவர் உங்கள் விசுவாசத்தை மெச்சிக்கொள்ள விரும்புகிறார். உங்களுடைய விசுவாசம் இப்பொழுதும் அந்த விசுவாசம் என்ற கனி நீங்க அதுல பூரணமுள்ளவர்களாக, முழுமை பெற்றவர்களாக ஒவ்வொரு கனியிலும் நாம் தொடர்ந்தேச்சியாக நிலைத்திருக்க வேண்டியது அவசியம். என்றைக்கும் விசுவாசித்து விட்டு, என்றைக்கும் ஜெபித்து விட்டு, என்றைக்கும் வேதத்தை வாசித்து விட்டு சும்மா இருந்து விடக்கூடாது. ஒவ்வொரு நாளும் ஒரு ஒழுங்கை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். ஆவிக்குரிய வாழ்வு என்பது ஒரே ஒழுங்காக நடந்து கொள்வது. ஒரு டிசிப்ளின் ஆண்டவர் எழுதி தந்திருக்கிறார். நாம் யாவரும் டிசிப்ளினை கை கொள்ள வேண்டியது அவசியமாயிருக்கிறது. அதனால இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுகிறது. எனக்கும் நீங்கள் சீஷராய் இருப்பீர்கள் என்று சொல்லுகிறார். நாம் இப்பொழுதும் ஜெபிக்க போகிறோம். என்னெல்லாம் ஆண்டவர் உங்களோடு பேசினாலோ உணர்த்தினாலோ அந்த வார்த்தையின்படியே எஸ் லார்ட், நான் உமக்கு என்னை அர்ப்பணிக்கிறேன் அப்பா, என் வழியை ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி ஒப்பு கொடுப்பீர்களா? தகப்பனே, நன்றி, உமக்கு நன்றி. தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, உன் தேவன் மேல் நம்பிக்கையாயிரு, நம்பிக்கையாயிரு, மனமகிழ்ச்சியாயிரு. உன் வழியை என்னிடத்தில் ஒப்புவித்து நம்பிக்கையாயிரு, சத்தியத்தை மேய்ந்து கொள் என்ற வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் இடைப்பட்டார். வார்த்தைகள் மூலமாக உங்களோடு பேசினார். இப்பொழுதும் உங்களை முற்றிலுமாக தாழ்த்துங்கள். தேசத்தில் ஆண்டவர் குடியிருக்க பண்ணியிருக்கிற நோக்கம் நல்ல மெய்யான அவருடைய வார்த்தைகளை, ஜீவனான வார்த்தைகளை, வல்லமை பொருந்திய வார்த்தைகளை நீங்க உட்கொள்ளும்படிக்கு, மேய்ந்து கொள்ளும்படிக்கு, அறிந்து கொள்ளும்படிக்கு, புரிந்து கொள்ளும்படிக்கு கர்த்தர் இந்த நாட்கள்ல மீடியா மூலமாக உங்களுக்கு உதவி செய்து வருகிறார். எத்தனையோ வழிகள்ல வார்த்தைகளை கேட்கிறீர்கள். நீங்களே எடுத்து வாசிக்கும் பொழுது ஆண்டவர் உங்களுக்கு பேசுவார், உங்களோடு பேசுவார். வார்த்தை சாதாரணமானதா அல்ல. அந்த வார்த்தை பேசும் வார்த்தை, உங்களோடு பேசுகிற வார்த்தையா இருக்கிறது. இப்பொழுதும் ஆண்டவர் உங்களோடு பேசுவார், ஆண்டவர் உங்களோடு பேசுவார். உங்களுடைய தயக்கமான உள்ளத்தை பார்க்கிறேன் என்று சொல்கிறார். நீ என் குரலை கேட்பாய், நீ என் குரலை கேட்பாய், என்னுடைய வார்த்தையை இன்னும் நான் உன்னோடு பேசுவேன் என்று சொல்லுகிறார். உன் வழி தாறுமாறான வழியா இருக்கிறது. உன் வழியை விட்டு நீ திரும்பி வா என்று கர்த்தர் அழைக்கிறார். கர்த்தருடைய குரல் உன்னை அழைக்கிறது. உன் பாவ வழியை விட்டுவிடு, எனக்கு பிரியமற்ற வழியை விட்டுவிடு, நலமான வழியை நான் உனக்கு தருவேன். அந்த வழி சமாதானமான வழியா இருக்கும். நீ உன் பாதையில இடறுவது இல்லை. உன் வழியை எனக்கு ஒப்பு கொடுத்து விடு, உன் வழியை எனக்கு ஒப்பு கொடுத்து விடு.
தாறுமாறாய் அங்கும் இங்கும் நீ துன்மார்க்கருடைய ஆலோசனையின்படி ஓடிக்கொண்டிருக்கிறார். பாவிகளுடைய வழியில நின்று கொண்டிருக்கிறார். ஆண்டவர் அப்படி இப்பொழுது சொல்லுகிறார், அநேக வாலிபர்கள் பாவிகளுடைய வழியில நின்று கொண்டிருக்கிறீங்க. அதை கர்த்தர் காண்பிக்கிறார். கர்த்தருக்கு அருவருப்பான வழியில பரியாசக்காரர் உட்கார்ற இடத்துல உட்கார்ந்து பாவிகளுடைய வழியில நின்று கொண்டு பாவிகள் செய்கிற வழியில துன்மார்க்கமாய் நடந்து திரிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாவே, ஆண்டவர் உன்னை நோக்கி அழைக்கிறார், உன்னை நோக்கி அழைக்கிறார். கர்த்தர் உன் வழியை இப்பொழுதும் சுட்டி காண்பிக்கிறார். பாவிகளுடைய வழியில நீ நிற்பதனால அந்த வழி சறுக்கலான வழி என்று சொல்கிறார். அந்த வழி சறுக்கலான வழி. Thank you, Lord. Thank you, Jesus. இப்பொழுதும் பரிசுத்த ஆவியானவர் திருவுளம் பற்றினார். ஆண்டவரே, மிகுந்த ஆசீர்வாதங்கள் வரும்படிக்கு உன்னுடைய சத்தியத்தை மேய்ந்து கொள்ளும்படிக்கு கர்த்தர் பேசினீர். ஆண்டவர் ஒவ்வொருவரையும் மன மகிழ்ச்சியினால இப்பொழுதே நிரப்புவீராக. மன துக்கத்தை எடுத்து போடுவீராக. மன சஞ்சலத்தை எடுத்து போடுவீராக. நோய்களின் கூறுகள் எல்லாம் மறைவதாக இயேசுவின் நாமத்தினால. பிசாசின் போராட்டங்கள், எதிர்க்கிற சக்தியின் கிரியைகள், எதிர்ப்பின் ஆவிகள், போராடுகிற கிரியைகள், பகையின் ஆவி, பொறாமையின் ஆவி, இன்னும் சண்டையின் ஆவி, குடும்பத்துக்குள்ளே சமாதானத்தை கெடுக்கிற ஆவியின் கிரியை ஒவ்வொன்றும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அழிக்கப்பட்டு போவதாக என்று கட்டளை கொடுக்கிறோம். அப்படியே செய்கிறதற்காக உமக்கு நன்றி. உம்முடைய வார்த்தைகள் நிரப்பிக் கொண்டிருக்கிறது. உம்முடைய விடுதலை இப்பொழுது நிரப்பிக் கொண்டிருக்கிறதற்காக உமக்கு நன்றி. உமது நாமத்தை மகிமைப்படுத்தும், கனத்தை உமக்கே செலுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே.
இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நிச்சயமாக ஆசீர்வாதத்தை பெற்றிருப்பீர்கள். உங்கள் சாட்சிகளை மறக்காமல் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். ஜெபம் மற்றும் ஆலோசனைக்கு 9362772311 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள்.